ஓம் நம சிவாய.
குரோதி வருடம் தை மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமையான இன்று ஜனவரி இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பஞ்சாங்கத்தின்படி திதி ஆறு ஐந்து இரவு வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. நட்சத்திரம் உத்திராடம் எட்டு இருபது காலை வரை, பிறகு திருவோணம். யோகம் சித்தி ஒம்பது இருபத்தி ஒன்று இரவு வரை, அதன் பின் வியாதிபாதம். கரணம் சதுஷ்பாதம் ஆறு ஐம்பத்தி நாலு காலை வரை, பிறகு நாகவம் ஆறு ஐந்து மாலை வரை, பிறகு கிமிஸ்துகினம் ஐந்து பதினொன்று காலை வரை, பிறகு பவம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்னைக்கு மேல்நோக்கு நாள். பிறை தேய்பிறை. காலை ஒம்போதரை மணிலேருந்து பத்தரை மணி வரை, மாலை நாலரை மணிலேருந்து ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்தரை மணிலேருந்து பதினொன்றரை மணி வரை, மாலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரை. ராகு காலம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரை, குளிகை பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை. சந்திராசிரமம் புனர்பூச நட்சத்திரம். இது தை அமாவாசை, திருவோண விரதம், திருப்பரங்குன்றம் ஆண்டவர் விழா தொடக்கம். இன்னைக்கு தென்காசி ஸ்ரீ விஸ்வநாதர் லட்ச தீப காட்சி இன்னைக்கு அருளக்கூடியது. இன்னைக்கு சிறப்பான திருத்தலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திருவள்ளியாங்குடி திருத்தலம், வாகன பாதுகாப்பும் வழித்துணையும் வரக்கூடிய ஒரு பெருமாள். அந்த திருத்தலத்துக்கு போகும்போது உங்களோட வாகனம் பாதுகாக்கவும் வழி துணையாக அந்த பெருமாளே வரக்கூடியதாக ஒரு விசேஷமான திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போது என்ன உகந்தது அப்படின்னு கேட்டால் மகாலய அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த மூணு அமாவாசையும் ரொம்ப விசேஷம். அதில் தை அமாவாசை அப்படிங்கிறது உங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க விடுபட்டிருந்தால் கூட நீங்கள் விடுப்படலாம். பதினாறு தலைமுறைக்கும் நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கலாம் இந்த நாளில். ரொம்ப விசேஷம். தை அமாவாசை அன்னைக்கு வீட்டில் இலை போட்டு முன்னோர்களை சேவிப்பது அப்படிங்கிறது மிக அற்புதமான ஒரு நாளாக இந்த தை அமாவாசை கண்டிப்பாக இருக்கும். அமாவாசை தர்ப்பணம் படையல் வைக்கக்கூடிய ஏற்ற நேரமும் அமாவாசை விரதம் இருக்க முறையும் அப்படின்னு சொல்லும் போது அமாவாசையில் தனி சிறப்பு வாய்ந்த அமாவாசை ஒன்றாக கருதப்படுவது தை அமாவாசை. முன்னோர்களின் சாபம் தோஷங்கள் ஆகியவற்றிலிருந்து விடுபடுவதற்கு, நம்முடைய தலைமுறை துன்பமில்லாத வாழ்க்கையை பெறுவதற்கும் முன்னோர்களை ஆசி ஆசீர்வாதம் பெறுவதற்கும் ஏற்ற நாள் அப்படின்னு சொன்னால் அது தை அமாவாசை. தை அமாவாசை அன்னைக்கு புனித நதிகளை நீராடுறதும் தானங்களை அளிக்கிறதும் வழிபாடுகள் செய்வதும் மிக சிறந்த பலன் தரும். அந்த பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கு ஏற்ற நாளாக இந்த நாள் சொல்லப்படுகிறது.
அனைத்து மாதங்களில் வரும் அமாவாசை முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய முக்கியமான நாட்கள் என்றாலும் தை, ஆடி, புரட்டாசி அப்படிங்கிற மாதங்களில் வரக்கூடிய மூன்று அமாவாசைகளும் மிக முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. இவற்றில் மற்ற ரெண்டு அமாவாசைகளை விட தை அமாவாசை ஒரு கூடுதல் சிறப்புடையது. இந்த நாளில் முன்னோர்கள் வழிபடுறதும் தானங்களை செய்கிறதும் தவறாமல் செய்ய வேண்டிய ஒன்று. இதனால் பல தலைமுறை பாவங்களிலிருந்து விடுபட முடியும். இது முன்னோர்கள் நன்றி தெரிவித்து அவர்களின் ஆசிகளை பெற வேண்டிய கூடிய நாளாக இருக்கக்கூடியது. தை அமாவாசை சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால், மார்கழி மாதம் தேவர்களுடைய விடியற்கால பொழுது, அதாவது பிரம்ம முகூர்த்த காலம். அதே போல் தை மாதம் என்பது தேவர்களுக்கு பொழுது விடிய துவங்கக்கூடிய மாதம். இதை உத்ரா உத்தராயண காலத்தின் துவக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூரிய பகவான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமான கிரகம் என்கிறதுனால அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது சூரிய பகவானை சாட்சியாக வைத்து கொண்டு வருவது ஒரு நியதி. இந்த சூரிய உதய காலமாக இருக்கக்கூடிய மாதமான தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்பது உத்தராயண காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை என்பதனால் தை அமாவாசை ஒரு சிறப்பு இருக்குது. இந்த ஆண்டு தை மாதம் அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒம்பது புதன்கிழமை. இன்று ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு பத்து மணிக்கே துவங்கி ஜனவரி இருபத்தி ஒம்போதாம் இரவு ஏழு இருபத்தி ஒரு வரை அமாவாசை திதி இருக்குது. அதே போல் ஜனவரி இருபத்தி ஒம்போதாம் தேதி அன்று காலை ஒம்பது இருபத்தி ஒன்று மணிக்கு துவங்கி ஜனவரி முப்பதாம் தேதி காலை எட்டு ஐம்பத்தி ஒம்பது வரை பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் உள்ளது. இது முன்னோர்களுக்கு முக்தி கிடைப்பதற்கான திதி கொடுக்க ஏற்ற இடங்களாக சொல்லப்படுகிறது. காசியும் கயாவும் தான். காசியில் சிவபெருமானை காட்சியாக வைத்தும் கயாவில் பெருமாளை சாட்சியாக வைத்து முன்னோர்களுக்கு பிண்ட தர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்த தை அமாவாசை தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நேரம் அப்படின்னு சொல்லும் போது சூரிய பகவானை சாட்சியாக கொண்டு சூரிய உதயத்திற்கு பிறகு புனித நீராடி விட்டு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். காலை ஆறு முதல் ஏழு இருபது வரை, அப்புறம் ஒம்பது முதல் பதினொன்று ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ஐந்து வரை தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஏற்ற தினங்கள் நேரங்கள். திரு திருவோண நட்சத்திரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒம்பது இருபத்தொன்னுலேருந்து பதினொன்று ஐம்பத்தஞ்சு வரை தர்ப்பணம் கொடுக்கலாம். புதன்கிழமை வேலை நாள் என்பதனால திருவோண நட்சத்திரத்தில் தர்ப்பணம் கொடுக்க முடியாது என்பவர்கள் காலையில் சொல்லப்பட்ட நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம். நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலே முன்னோர்கள் காசி மற்றும் கயா தலங்கள் ஆகியவற்றை மனதில் நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்து சூரிய பகவானை வழிபடலாம். படையல் போடக்கூடிய நல்ல நேரம் முன் அன்று அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு படையல் போடக்கூடிய விரதம் இருந்து படையல் போடக்கூடிய விசேஷம் அப்படிங்கும்போது பகல் ஒன்றரை முதல் ரெண்டு வரையான நேரம் படையல் போடக்கூடிய ஏற்ற நேரம். விளக்கேற்றி வரு வழிபடக்கூடிய நேரம் அப்படின்னா மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளார ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த தீபத்தை பூஜை அறையில் ஏற்கும் போது உங்களுடைய குல தெய்வம் ஆனது உங்களுடைய வீட்டிற்கு வருவாங்க. இதெல்லாம் கூடுதல் சிறப்பு இந்த தை அமாவாசை அப்போ உங்கள் முன்னோர்களுக்கு நல்ல ஆசியும் உங்களுக்கு அருளும் புண்ணியத்தையும் கொடுக்கக்கூடிய வல்லதாகும். குலதெய்வ வழிபாடும் இந்த திதி தர்ப்பணங்களும் ரொம்ப முக்கியமானது ஒரு மனிதனுக்கு. அதை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல நாள். கிரக நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகுவும் சுக்கிரனும். இப்போது அவரவர் ராசி பலன்களை சந்திரனுடைய அடிப்படையில் பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க கோபம் இன்னைக்கு அதிகரிக்கும். எதுக்கு கோவம் வருது, எதுக்கு கோவம் வரலன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கோவம் தான் இன்னைக்கு உங்களை கஷ்டப்படுத்தும். ஏதாவது யாராவது ஒரு அநியாயம் பண்ணிட்டாங்கன்னா அது முதல்ல கேட்குற ஆள் யாருன்னா மேஷ ராசிக்காரங்க தான், தட்டி கேட்கக்கூடிய ஆள். ஆனால் இவங்க வாழ்க்கையில் பெரிய சோதனையை சந்திச்சிட்டு இருப்பாங்க. இப்போ பொறுமையாக இருக்கக்கூடிய நாள், ஆனாலும் கோபம் அதிகரிக்கும். இதனால் சில உபத்திரவங்கள் வரும், சண்டைகள் வரும், சச்சரவு வரும். அதனால் கவனமாக இருக்கணும். உங்கள் கோபம் நியாயமானதாக இருக்கலாம், ஆனால் பார்க்குறவங்களுக்கு கேட்குறவங்களுக்கு சரியான விதத்தில் இருக்கணும். இந்த கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது ஃபாலோ பண்ணணும். மேஷராசிக்காரங்களுக்கு அது இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி இல்லை. மேஷராசி பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமான கடன் சுமையில் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் நிவர்த்தி பெறுவதற்கு இந்த புதன்கிழமையில் வரக்கூடிய தை அமாவாசையில் திதி தர்ப்பணம் உங்கள் பெரியவங்களுக்கு கொடுங்க. ப்ராப்பராக பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வீட்டில் பொருளாதார பிரச்சனை இல்லை, திடீர் திடீர் விபத்துகள், அகால மரணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடாதாக இருக்கும். சில விஷயங்கள்லாம் நம்ம செய்யாமல் இருக்கிறது, முறைகளை செய்யாமல் இருக்கிறது நம்மளுக்கு ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும். நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணி நிறைய நன்மைகளை செஞ்சுருக்காங்க. உத்தியோகத்தில் அப்படிங்கும் போது இன்றைக்கி நிறைய வேலைகளை இன்றைக்கி நீங்கள் செய்து இழுத்து போட்டு செய்யணும். ஆனால் அதில் பிரயோஜனம் இல்லையேன்னு நினைக்கும் போது தான் சண்டை வரும், பிரச்சனை. தொழிலில் நான் என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டேங்க, சரியில்லை. அது இன்றைக்கி சரியாகக்கூடிய விஷயங்களில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். எச்சரிக்கை, நிதானம் அவசியம். மேஷராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி வழிபாடாக அமாவாசையாக இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் ரெண்டுமே பண்ணிக்கலாம். திருவோண விரதமாகவும் இருக்கிறதுனால பெருமாள் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. கடவுளுடைய அருள் உங்களுக்கு எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷபராசிக்காரங்க ரொம்ப அசதியான நாள், அலைச்சல், அசதி, முற்போக்கு சிந்தனையோடு போகக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ஒரு சில மன சோர்வுகள் அப்படிங்கிறது ஏற்படும். சந்தோஷமே இல்லைங்க, நிம்மதியே இல்லைங்க, பிரச்சனையாகவே தெரியுதுங்க, எதா எடுத்தாலும் ப்ராப்ளம் தான். ரிஷபராசிக்காரங்களுக்கு தலையில் குரு உட்கார்ந்துருக்கார். இந்த குரு தலையில் உட்கார்ந்துருக்கிறது தான் இப்போ உங்களுக்கு சங்கடம், மன கஷ்டம், மனக்குழப்பம், என்ன பண்ணுறதுன்னு தெரில, எரிச்சல் அடையக்கூடியதாக இருக்கும். நீங்கள் சொ சொல்கிறது செய்கிறது எல்லாமே சாத்தியமே படாது. ரிஷபராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையை அதிகரிக்கக்கூடிய நாள். வெயிட் பண்ணி தான் வின் பண்ணணும், அதை புரிஞ்சுக்கணும் ரிஷபராசிக்காரங்க. இன்றைக்கி கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கும், அதனால் வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாத இடத்துக்கு போய் சிரமப்படாதீங்க. தேவையுள்ள இடமே நிறைய அலைச்சலை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. எதுவுமே யோசிக்காமல் செயல்பட்டுனா பிரச்சனை வந்துடும். ரிஷபராசிக்காரங்களுக்கு குரு வழிபாடு அப்படின்றதும் ஒன்று இருக்கணும். இன்றைக்கி திருவோணம் இருந்தாலும் பெருமாளை வழிபடுங்க, நல்லது நடக்கும். பெருமாளை வழிபடும் போது உங்கள் கோரிக்கைகளை வச்சு துளசி மாலை அணிவிக்கும் போது கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும். கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்க புகழ் அடையக்கூடிய நாள். உங்களை பற்றி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களை எடுத்துப்பாங்க. உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் அப்படிங்கிறது அதிகமாவாங்க. மிதுன ராசிக்காரங்கிட்ட ஒரு போயிட்டு ஒரு பெருமையாக ஒரு விஷயம் சொல்லுங்களேன், நீங்கள் ரொம்ப நல்லவருங்க, உங்களை மாதிரி யாருமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பெருமைக்கு அடிக்ட்டு, அது உடனே செஞ்சு கொடுத்துருவாங்க அந்த விஷயத்த. ரொம்ப தாழ்ந்து போயிடுவாங்க. நீங்கள் நல்லா கவனிக்கலாம் மிதுன ராசிக்காரங்க. நம்மளை ஒருத்தர் பெருமையாக சொல்கிறாங்களே நினச்சி இது பண்ண மாட்டாங்க, ரொம்ப தாழ்ந்து போவாங்க அவங்கக்கிட்ட. நீங்கள் அவங்களுடைய மனசை ஈஸியாக பிடிச்சிடலாம். மிதுன ராசிக்காரங்க ஒரு நல்ல பேச்சு பேசினா கூட அவங்க வெகுளி மாதிரி நம்புவாங்க. அதுதான் அவங்களோட மேஜர் மிஸ்டேக்காக இருக்கும். ஆனால் நம்பிக்கை தானே வாழ்க்கை. அந்த நம்பிக்கையை தான் கொடுப்பாங்களே தவிர அது மற்றவங்க உபயோகம் பண்ண மாட்டாங்க. அதனாலேயே உங்களுக்கு புகழ் செல்வாக்கு அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே உஷாராக இருக்கிறது உங்களுடைய உங்களுடைய விஷயத்துக்கு ரொம்ப நல்லது. அது அது இன்றைக்கி புகழை கொடுக்கும். ஆனால் வாழ்க்கையில் தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய விஷயம் இருக்கிறதுனால எல்லாத்தையும் நம்பக்கூடாது. அது விஷயம். புகழடையக்கூடியதாக இன்றைக்கி மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் எல்லா துறையில் இருக்கிறவங்களும் நல்ல விஷயங்களாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி திருவோண விரதமாக இருக்கிற பெருமாளை வழிபடுங்க. ஏலக்காய் மாலை போடுங்க. இல்லை எனக்கு அந்தளவுக்கு வசதி இல்லைங்க ஏலக்காய் மாலை போடுற அளவுக்கு அப்படின்னா உங்களால் முடிஞ்ச துளசி மாலை போடுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும், நன்மையே நடக்கும். கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கடகராசிக்காரங்க லாபம் அதிகரிக்கும். செய்கிற தொழிலில் வெற்றிகள் இருக்கும். இன்னைக்கு புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமனால கொஞ்சம் நிதானிச்சுக்கணும். புது முயற்சிகள் எடுக்கக்கூடாது. வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். தொழிலில் ஏகப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு மிகப்பெரிய லாபத்தை தொழில் நடத்தக்கூடிய உத்தியோகத்தை நடத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மிக பெருமையான நாள் காலகட்டமாக இன்னைக்கு இருக்கும். தொழிலில் அபரிவிதமான லாபம், சங்கடத்திலேருந்து நிவர்த்தி, மிகப்பெரிய வெற்றி, சந்தோஷம், நிம்மதி இதெல்லாம் ஏற்படக்கூடியதாக கடகராசிக்காரங்களுக்கு இருக்குது. கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக தை அமாவாசையில் குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. இஷ்ட தெய்வ வழிபாடு, உங்களுடைய சந்திரன் பகவானை வழிபடுறது இன்னும் விஷயமத்தை கொடுக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்ம ராசிக்காரங்க பெருமை அடையக்கூடிய நாள் இன்னைக்கு. சங்கடங்களை தீர்த்து சவால்களை ஏற்று சாதிக்கக்கூடிய ஒரு மனநிலை இன்னைக்கு இருக்கும். பெருமைப்படக்கூடிய, உங்களை நினச்சி பெருமைப்படுவாங்க எல்லாமே. அந்த அளவுக்கு உயரிய சிந்தனைகளை உடையக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு செய்தொழிலில் வெற்றி, வேலையில் வெற்றி, வண்டி வாகனம் சேர்க்கை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். சங்கடங்களை தீர பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வருவது நல்லது. சிம்மராசிக்காரங்க தொழில் ரீதியாக நிறைய வெளிநாடு பயணங்களை செய்யக்கூடியது, வெளியூர் பயணங்களை செய்யக்கூடியதாக இந்த நாளில் கண்டிப்பாக இருக்கும். உடல்நிலை பாதிப்பு அப்படிங்கிறது தொந்தரவு கொடுக்கும். வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். சங்கடங்களை தீர்க்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் எடுத்து பண்ணக்கூடாது. இன்றைக்கி தை அமாவாசையாக இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். திருவோண விரதமும் இருக்கிறதுனால நீங்கள் இந்த பெருமாள் கோயிலுக்கு போனீங்கனாலே ஆஞ்சநேயர் இருப்பார். அதை நீங்கள் வேண்டி வருவது நல்லது.
கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்களுக்கு மேன்மைகள் அதிகரிக்கும், சந்தோஷம் நிலைக்கும், ஸ்மூத்தாக உங்கள் ப்ராசஸ் போகும். எல்லா வகையிலுமே மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளாக கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. இன்னைக்கு ஒரு சில விஷயங்களில் மாற்றங்களை ஏற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும். தொழிலில் நல்ல ஏற்ற மேன்மையை கொடுக்கும். உத்தியோகத்தில் சில சில சஞ்சலங்கள் ஏற்பட்டு பின் விலகும். அதுக்கப்புறம் மா இரக்க குணம் பட்டு யாருக்கும் செய்யாதீங்க, அப்போ தான் மாட்டுவீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அதுக்காக இறக்கப்படக்கூடாதுன்னு சொல்ல வரல, அது வேஷமாக இருக்கக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. கன்னிராசிக்காரங்க பொதுவாக மேஜராக மிஸ்டேக் எங்கே நடக்கும் அப்படின்னா, இப்போது கணவன் மனைவிக்குள்ளே உரசல்களை உண்டு பண்ணுறதுக்கு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய விஷயத்தை எல்லாம் யாருக்கிட்டேயும் ரகசியத்தை வெளியே சொல்லாதீங்க. குடும்ப விஷயத்தை வெளியில் சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் வீட்டுக்காருக்கும் ப பிளான் பண்ணிடுவாங்க. அப்போது நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். அதே சமயத்தில் நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றங்கள் இறக்கங்கள் இருந்தாலும் அதை வந்து உங்கள் கைக்குள்ளே தான் வச்சுக்கணும். மற்றபடி மற்ற இடத்துல அப்படியே விரித்து காமிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கையை விரிச்சிட்டோன்னால வெறுங்கை சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வருகின்ற கண்டக சனியை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும் இல்லையா, அந்த ஃபேஸிங் வந்து இப்போத்துலேருந்தே உஷாராக இருக்கிறது நல்லது. நிறைய விஷயங்களை வெளியில் தேவையில்லாத சொல்கிறது தப்பு. அந்த தவறை வந்து செஞ்சிட்டிங்க அப்படின்னா கன்னிராசிக்காரங்களுக்கு இடைஞ்சல். அதனால் உஷாராக இருங்க. இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள், மேன்மை அடையக்கூடிய நாள், வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாள், கடவுளுடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய நாள் இன்னைக்கு. தை அமாவாசைனால திதி தர்ப்பணம்லாம் கொடுத்துட்டு குலதெய்வ வழிபாடும், திருவோண விரதமாக இருக்கிறதுனால பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறதும், இல்லை பெருமாளை மனசார வீட்டில் படையல் போட்டு வணங்கி வந்தாலும் மிகப்பெரிய ஒரு நன்மை அப்படிங்கிறது ஏற்படும். இறந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோக்கெல்லாம் துளசி மாலை வைங்க இன்னைக்கு திருவோண விரதம்னால நல்ல பெரு கிடைக்கும். அவங்க அவங்களுடைய அமாவாசை, இந்த தை அமாவாசை சிறப்பானதாக இருக்கும். நிறைய பேர் அது பண்ணுறதில்ல, பண்ணால் ரொம்ப நல்லது. அவங்களுக்கு நல்லது, நல் கருதி நற்கதி அப்படிங்கிறது ஏற்படும் போது நம்மளுக்கு நல்ல ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்மளோட குடும்ப வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. துலாம் ராசிக்காரங்க இறக்க குணத்தினால கொஞ்சம் சங்கடங்களை ஏற்படுத்தும். மற்றவங்களை பார்த்து இறக்கப்படுறது அப்படிங்கிறது நடக்கும், நம்ம வாழ்க்கையில் அது இருக்கும். ஆனாலும் துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு தேவையில்லாத வேஷம் கட்டுறவங்கள இனங்காணுவீங்க. இவ்வளோ நாளாக இறக்கப்பட்டதே பிரயோஜனம் இல்லைன்ற மாதிரி ஆகிடும். சில பேரை பார்த்து ஒரு பிரச்சனைகள்லாம் உருவாக்கக்கூடிய ஆள்கிட்டெல்லாம் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. சங்கடங்களை தீர்க்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நீங்கள் முடிவெடுப்பீங்க இன்னைக்கு.
புது நண்பர்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படும். பழைய நண்பர்களுடைய நட்பு விரிவடையும். ரொம்ப நாளாக நீங்கள் நினச்சிட்டு இருந்த விஷயங்களை நீங்கள் நிறைவேறும். இதெல்லாம் அடிஷ்னல் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். ரொம்ப துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்போதைக்கு சில சிரமமான செய்திகள் அப்படிங்கிறது ஏற்படும். சங்கடங்களை தீர்க்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று மகாலட்சுமி தாயாருடன் வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்தே ஆகும். துலாம் ராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. விருச்சிக ராசிக்காரங்க தொல்லை நாள் தொல்லை அப்படின்றது அதிகரிக்கும். அது அன்பு தொல்லையாக இருக்கலாம், இல்லை கடன் தொல்லையாக இருக்கலாம். இது உங்களோட விஷயம். அன்பு தொல்லையாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, கடன் தொல்லையாக இருந்தால் தான் பிரச்சனை இல்லையா? கடன் தொல்லை இல்லை விருச்சிக ராசிக்காரங்க மாட்டிக்கிட்டு நிறைய பேர் முழிக்கிறாங்க. வீடு வாசலை கட்டிட்டு கடன் போயிட்டுருக்குங்க, லோன் போயிட்டுருக்குங்க, வண்டி வாங்கினேங்க லோன் போயிட்டுருக்குங்க, சர்வீஸ்க்கு கொடுத்து மாறலைங்க, என்னென்னமோ பண்ணிட்டு பார்த்தோம், ஒன்றும் பொருளாதார ரீதியாக வளர்ச்சி இல்லை, தொல்லையாக தான் இருக்கே தவிர ஒரு நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மேன்மேலும் ஒரு சில சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருந்தாலும் இறை வழிபாடின் மூலமாக மிக சிறப்பான ஒரு வாழ்க்கை முறையை உங்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கும். சங்கடங்களை தீர்க்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று, அது முக்கியமாக பெருமாள் ஆலயம் சென்றுனா பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது விலகும். சந்தோஷத்தில் திளைப்பீங்க, சங்கடங்கள் எல்லாம் மறையும், உங்களோட வெற்றி அப்படிங்கிறது அதிகரிக்கும். முழு பேச்சுவார்த்தைக்கு பிறகு சங்கடங்களை தீர்க்கக்கூடிய முழு பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தரக்கூடியதாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஏற்றம் இறக்கம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் இருக்கும், அது நீங்கள் முன்னேறி செல்வீர்கள். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு முருகப்பெருமானையும் பெருமாளையும் வழிபடுறது நல்லது. ஏற்றங்களை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். கடவுளுடைய அருள் எப்போது இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. தனுசு ராசிக்காரங்க உடல் நலம் மனநலம் இன்னைக்கு அதிகரிக்கும், சந்தோஷம் நிலைக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். மூன்றாம் நபர் தலையீடு அப்படிங்கிறது எரிச்சலை உண்டாகும். தாயாரோட உடல்நிலை, தாயாரனால பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடும். அதனால கவனமாக இருந்துக்கோங்க. வண்டி வாகனத்தில் கவனமாக இருங்க.
ஒரு இப்போ அடிக்கடி தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்படியே தானே சொல்கிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா ரொம்ப எதில் கவனமாக இருக்கணுங்கிறது முதல்ல சொல்லக்கூடியது ஒரு ஜோதிடர் தான். நல்ல விஷயங்களை சொல்லணும், அது முற்ப முன்னெச்சரிக்கையாக சொல்லணும், அதுதான் நல்லது. அப்போ அந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கும். மற்ற விஷயம் பொருளாதாரம்லாம் நல்லாயிருக்கும். எங்கெங்கே பொருளாதாரம் யோக திசையாக இருந்தால் நல்லது நடக்கும். அவயோக திசை நடந்துட்டு இருந்தால் தான் அதுக்குன்ன தசாநாதனை வழிபடணும். இப்போ எக்ஸாம்பிள் குரு திசை போயிட்டுருக்குன்னா தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. சனி திசை போயிட்டா ஆஞ்சநேயரை வழிபடுங்க. ராகு திசை போயிட்டுருக்குன்னா துர்கை அம்மனை வழிபடுங்க. இப்படி ஒவ்வொரு தசா நடக்கும் போது அந்த தசாநாதனை வழிபடும் போது உங்களுக்கு நல்ல நன்மைகளை அவங்க வாரி கொடுப்பாங்க. சண் சாட்சிக்காரன் காலில் விழுவதோட சண்டைக்காரன் காலில் விழுந்துட்டு போயிடலாம். அதனால் தசாநாதன் என்னதான் உங்களுக்கு அவயோகமே கொடுத்துருந்தா கூட அவங்களுடைய அதிதேவதைகளை கும்பிட்டாலே போதுமே. தசாநாதனுக்குரிய கடவுளை கும்பிட்டாலே போதும். இல்லைங்க எனக்கு புதன் திசை நடக்குது, என்ன பண்ணலாம்? பெருமாளை வழிபடுங்க. கேது திசை நடக்குது, விநாயகர் பெருமானை பிடிச்சிக்கோங்க தினமும். சுக்கிர திசை தாங்க நடக்குது, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி கோயிலுக்கு போங்க. சூரிய தசை நடக்குதுங்க அப்படின்னா என்ன பண்ணணும்? சூரியனார் கோயில் போடுங்க, டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சந்திர திசை போயிட்டுருக்கு, சந்திர வழிபாடு பண்ணுங்க, பௌர்ணமி வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய் திசை நடக்குது, முருகனை பிடிங்க. இப்படி ஒவ்வொரு கோ ஒவ்வொரு திசைக்கும் கோயில் சாமியை கும்பிட்டாலே போதுமே. தசாநாதன் தான் வலிமையானவர் லக்னாதிபதியோட. அதனால அந்த மாதிரி தெய்வங்களை பிடிக்கும் போது நல்லது நடக்கும். தனுசு ராசிக்காரன் குரு ராசியாதிபதியாக இருக்கிறதுனால அவரை பிடிச்சிக்கோங்க முதல்ல. அப்புறம் உங்கள் தசை என்ன நடக்குதோ அந்த தசாநாதனை பிடிங்க, நல்லது நடக்கும், நன்மை நடக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்க நட்பு வட்டாரங்கள் விரிவடையக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய எழுச்சி காணக்கூடிய நாள். சங்கடங்களை தீர்க்கு முன்னேற்றங்களை அறிவிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான முன்னேற்றமான நாள். நட்பு வட்டாரங்களில் உதவி கிடைக்கும். அவங்க மூலியமாக நிறைய புகழ், பெருமை, வாழ்க்கை, வாழ்வாதாரம், அவங்களோட வாய்ப்பு, இந்த வாழ்க்கை வாய்ப்பே வாழ்க்கையாக மாறுறது போன்ற மகர ராசிக்காரங்களுக்கு எண்ணிலடங்கா நன்மைகள் இன்னைக்கு மகர ராசிக்காரங்களுக்கு நடக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மூணு மாதம் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருங்க. அவயோக திசை நடந்துட்டு இருந்ததுன்னா, அவயோக திசைனா என்னங்க எனக்கு தெரியல அப்படின்னா உங்கள் தசா புத்தி உங்களுடைய பர்த் சார்ட்டில் இருக்கும். தெரியலன்னா ஜோதிடருக்கு யாருக்காவது கேட்டு பக்க பக்கத்தில் இருந்தாலும் பார்க்கலாம். இல்லை என்னுடைய நம்பருக்கு ஜோதிட ஆலோசனைக்கு நம்பருக்கு கால் பண்ணாலும் உங்களுக்கு அதற்கான தெளிவான விளக்கங்களும் துல்லியமான பலன்களும் நாங்கள் த கணிச்சு கொடுப்போம். அதை பார்த்து நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம்.
மகர ராசிக்காரங்களுக்கு கடவுள் அப்படின்ற அருள் எப்போது இருக்க வேண்டும் என்று குலதெய்வ அனுகிரகமும் இருக்கணும். குலதெய்வத்தை வழிபடும் போது கிடைக்கும். வழிபாடாக இந்த வழிபாடு செய்யும் போது நன்மைகளே நடக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்க பகைமை அப்படிங்கிறது ஏற்படும். நீங்கள் ஏதாவது சொல்ல போக அங்கே தவறுதலாக புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம், ஆப்போசிட்டாக நடக்கக்கூடிய விஷயமும் நடக்கும். அதனால் யாருக்கிட்டே தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸை நீங்கள் நிறுத்திடுங்க. பகைகளை உருவாக்காதீங்க. தேவையில்லாத ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இன்னொருத்தரை பற்றி சொல்லக்கூடாது. அந்த விஷயங்கள்லாம் சில பேர்த்துக்கு இருக்காது, சில கும்பராசிக்காரங்களுக்கு இருக்குன்னு சொல்ல வரேன், எல்லாத்தையும் சொல்ல வரல. அதெல்லாம் நிறுத்திக்கோங்க. இன்னைக்கு பகைச்சலை உண்டாக்கக்கூடிய புகைச்சலை உண்டாக்கக்கூடிய நாள். அதனால் கொஞ்சம் பகைமையை பாராட்டாதீங்க, பகைமையை விலக்குங்கள். நன் நட்பு அப்படின்றது அப்படிங்கிறது ஏற்படுத்திவிடும், சங்கடங்களை ஏற்படுத்திவிடும், உடல்நிலையில் ஒரு சில ச பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க கும்பராசிக்காரங்க. எதையாவது ஒரு நல்லது சொல்ல போய் கெட்டதாக எடுத்துப்பாங்க. இந்த காலகட்டம் இப்படி இருக்குது அப்படின்றதுனால இன்னைக்கு கொஞ்சம் மௌனம் சாதிக்கிறது நல்லது. கும்பராசிக்காரங்களுக்கு வழிபாடாக சொல்லும் போது கண்டிப்பாக வழிபாடுன்னு சொல்லும் போது க உங்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடும் திருவோண விரதனால பெருமாள் வழிபாடும் நல்லது. இன்னைக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை அது கொடுத்துரும். மீன ராசிக்காரங்க புகழ் உண்டாகும், பெருமை அடைவீர்கள், சந்தோஷம் அடைவீர்கள். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். உங்களை பற்றி நிறைய பேர் நிறைய விஷயங்களை சந்தோஷமாக சொல்லுவாங்க. ஏற்றங்களையும் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடிய நாளாக உத்தியோகத்தில், தொழிலில் எல்லாத்துலேயும் லாபம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், உற்றார் உறவினர்களோட உதவி, நண்பர்களுடைய உதவி உங்களுக்கு மிகப்பெரிய உச்சாணியாக இருக்கும். சந்தோஷம் அப்படிங்கிறது கரை புரண்டோடும். மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய நாளாக இன்னைக்கு நாளை சொல்லலாம். மீனராசிக்காரங்க ஏழரை நாட்டு சனி படாத பாடுபடுத்திட்டு இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. சனி நல்லது தான் பண்ணுவார். ஹேட்ஸ் ஆஃப் நான் சொல்லுவேன். சனி நல்லது பண்ணலை அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா தவறு. இப்போ ராகு தலை மேலே உட்காந்து சர்ப்ப தோஷத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதுதான் உங்களுக்கு குழப்பத்துக்கான காரணம், சங்கடத்துக்கான காரணம். கணவன் மனைவிக்குள்ளே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, காதலர்கள் கூட அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா காரணமே ராகு தான். இந்த ராகு உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துடுவார்.
இப்போது கடவுளுடைய அருள் வேண்டும் என்றால் இன்னைக்கு அமாவாசை தினத்தில் முன்னோர்கள் தர்ப்பணம் தி திதி கொடுத்துட்டு உங்களோட திருவோண விரதமாக இருக்க இன்னைக்கு பெருமாளை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. அனைத்து ராசிக்காரர்களுக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் நலங்களும் ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சி.